அடுத்ததாக ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி மாசுமுல்லா அவர்கள் 5 நிமிடம் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله، صدق الله العظيم. சிறப்புமிகு இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி இன்னும் ஹஜ்ஜுடைய சிறப்பான விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்ட இன்னும் சொல்ல இருக்கின்ற சங்கைமிகு உலமாக்கள், எங்களுடைய அறிவு ஆசான்கள், மேலும் இவ்விழாவின் முக்கியஸ்தர்களான ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய கண்ணியமிகு ஹாஜிகள், அவருடைய சொந்தக்காரர்கள், அல் பஷாரத் ஹஜ் சர்வீஸ் நிறுவனத்தின் ஊழியர்கள், உங்கள் அனைவரையும் அல்லாஹ்வுடைய காணிக்கையான சலாத்தை தெரிவித்துவானாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதிலே சொல்லுங்க எல்லாம். கண்ணியத்துக்குரிய ஹாஜிமார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மனிதனை படைத்து அவன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுத்து, இருந்தாலும் இந்த மனிதன் பாவங்களை செய்வான், அவனுக்கு நான் கஃபூராக, இவருடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களும், உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டிய ஒரு விஷயம் எதுவென்று சொன்னால் பாவ மன்னிப்பு. இந்த பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அந்த மனிதன் இந்த உலகத்திலும் சிறந்தவனாக இருப்பான், நாளை மறுமையிலும் சிறந்த மனிதனாக இருப்பான். உலகத்திலே வந்த முதல் பிறந்த ஒரு மனிதர், முதல் முதல் உலகத்திற்கு வந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே கேட்ட விஷயமும் தௌபா தான். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் தாலா ஒரு சிறு தவறின் காரணமாக உலகத்திற்கு அனுப்பி வைத்த பிறகு ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கிட்டத்தட்ட 300 வருடங்கள் கேட்ட விஷயம் அல்லாஹ்விடத்தை மன்னிப்பை கேட்டார்கள், தௌபாவை கேட்டார்கள். அந்த தௌபாவை, அந்த மன்னிப்பை நாம் செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜி மூலமாக பெற்ற நல்லடியார்களாக நாம் ஆக வேண்டும்.
ஏன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இந்த ஹஜ்ஜின் மூலமாக ஹஜ்ஜிக்கு முன்னால் நடந்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் கூறியிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றேன், உங்களிடத்திலே பையத்தை செய்து கொள்கிறேன் என்பதாக வருகின்றார்கள். பெருமானாரும் சரி என்கின்றார்கள். அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் பெருமானாரிடத்திலே கையை கொடுக்கின்றார்கள். பெருமானாரும் கையை நீட்டுகின்றார்கள் பையத்து செய்து கொடுப்பதற்காக. ஆனால் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் கையை எடுத்துக்கொண்டார்கள், பின் வாங்கி கொண்டார்கள். அம்ர் இப்னு ஆஸே, என்ன ஆனது, ஏன் கையை பின்னுக்கு இழுத்து கொண்டீர்கள் என்பதாக பெருமானார் கேட்கின்ற போது அவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கின்றது யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கின்றது. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன், ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கின்றது. அந்த நிபந்தனை பூர்த்தியாக்கப்பட்டது என்று சொன்னால் உங்களிடத்தில் நான் கையை கொடுத்து விடுகிறேன் என்பதாக அம்ர் இப்னு ஆஸ் கூறுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், என்ன நிபந்தனை? இஸ்லாத்துக்கு முன்பாக, இஸ்லாத்திற்கு நான் வருவதற்கு முன்பாக நிறைய பாவங்களை என் வாழ்க்கையிலே செய்திருக்கின்றேன், அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும், இதுதான் நிபந்தனை. அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னால் உங்களிடத்தில் நான் கரத்தை நீட்டி விடுகிறேன் என்பதாக அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் கூறுகின்றார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்கள் சொன்னார்கள். மூன்று விஷயங்கள் ஒரு மனிதர் செய்தார் என்று சொன்னால் அதற்கு முன்பு நடந்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக கூறினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு விஷயம் ஹிஜ்ரத். ஒரு மனிதர் மார்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ஹிஜ்ரத் புலம் பெயர்ந்தார் என்று சொன்னால் அதற்கு முன்பாக அவர் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. இரண்டாவதாக சொன்னார்கள், ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் அவர் அதற்கு முன்பாக செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. மூன்றாவதாக பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதர் ஹஜ் செய்தார் என்று சொன்னால், ஒரு மனிதர் ஹஜ் செய்தார் என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜுக்கு முன்பாக தன் வாழ்க்கையிலே என்னென்ன பாவங்கள் எல்லாம் செய்திருந்தாரோ அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறி, இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதா என்பதாக அவர் கேள்விகளை கேட்கின்றார்கள். எனவே ஒரு மனிதர் ஹஜ் செய்வதன் மூலமாக அந்த ஹஜ்ஜை செய்ய வேண்டிய முறைப்படி அதனுடைய சட்டத்திட்டங்களை சரியான முறையிலே பேணி எந்த வகையில் செய்தால் அந்த ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்டதா இருக்குமோ அந்த முறையில் ஒரு மனிதர் ஹஜ் செய்தார் என்று சொன்னால் அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நல்ல நற்பாக்கியசாலியாக ஆகிவிடுகின்றார்.
ஆனால் பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதர் ஹஜ்ஜி செய்கின்ற போது எந்த பாவமும் செய்யாமல், எந்த குற்ற செயல்களிலும் ஈடுபடாமல் ஒரு மனிதர் முழுமையான முறையில் ஹஜ்ஜை செய்து விட்டார் என்று சொன்னால் அன்று பிறந்த பாலகனை போன்று எந்த பாவமும் இல்லாதவர்களாக அந்த மனிதர் ஆகிவிடுகிறார் என நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதர் ஹஜ்ஜை செய்வதன் மூலமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய முதல் கிஃப்ட் அல்லாஹ் மன்னிப்பை தான் தருகின்றான். ஹஜ்ஜி செய்ததற்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் கிஃப்ட் ஹஜ்ஜி அல்லாஹ் தஆலா அதிலே மன்னிப்பை வழங்குகின்றான். முன்னால் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அப்பேற்பட்ட நர்பாக்கியசாலிகள் நீங்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜின் மபூராக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக நாம் ஆக்கி இருக்க வேண்டும். அதில் ஏதாவது பாவமான காரியங்கள் நிகழாமல் இருக்க வேண்டும், குற்றம் குறைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற போதுதான் அந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜு மப்ரூராக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவே பாவங்கள் நிகழக்கூடாது, குற்றங்கள் நிகழக்கூடாது. அதே போன்று ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜே மப்ரூர் என்றால் என்ன? நாமெல்லாம் ஹஜ்ஜே மப்ரூர் என்று சொன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்பதாக ஒரு பொருளை சொல்லிவிட்டு போயிடுவோம். அதற்கு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதர் ஹஜ்ஜி செய்தது, அவர் செய்த ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி, ஹஜ்ஜே மப்ரூர் என்பதற்கு அடையாளம் என்ன என்பதை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்வதற்கு முன்பாக எப்படி வேண்டாம் இருந்திருக்கலாம், எப்படி வேண்டாலும் இருந்திருக்கலாம். ஆனால் ஹஜ்ஜை முடித்ததற்கு பிறகு அந்த மனிதர் செய்த ஹஜ்ஜு ஹஜ்ஜு மப்ரூர் தான், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி தான் என்பதற்கு அடையாளமாக சொல்லக்கூடிய விஷயம், அவர் ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வந்ததற்கு பிறகு முன்னால் இருந்ததை போன்று இருக்க மாட்டார், முன்னால் இருந்ததை போன்று இருக்க மாட்டார். அவர் உலக விஷயத்திலே ஜாஹிதன் ஃபித் துன்யா, உலக விஷயத்திலே பற்றற்றவராக பேராசை இல்லாதவராக இருப்பார். அது மட்டுமல்ல, ராகிபன் ஃபில் ஆஹிரா, மறுமை விஷயத்திலே ஆசை உள்ளவராக இருப்பார் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். ஹஜ்ஜே மப்ரூருக்கு அடையாளம், ஹஜ்ஜே மப்ரூருக்கு அடையாளம் உலகத்திலே பற்றில்லாமல் போவது, மறுமையை நேசிப்பது, மறுமைக்குண்டான எல்லா காரியங்களும் செய்வது தான் ஹஜ்ஜே மப்ரூர் என்பதற்கு அடையாளம் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்படுகின்றது, ஹஜ்ஜே மப்ரூர் என்றால் என்ன? பெருமானாரத்தை கேட்கப்படுகின்றது, ஹஜ்ஜே மப்ரூர் என்றால் என்ன? பெருமானார் சொன்னார்கள், உணவளிப்பதும் சலாத்தை பரப்புவதும் இவைதான் ஹஜ் மப்ரூர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்க வேண்டும். ஹஜ் மப்ரூராக இருக்க வேண்டும், மக்பூலாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த ஷரத்துகள், இந்த நிபந்தனைகள் நடைபெறுகின்ற போதுதான் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக வருகின்றார். இதுவரை அவர் கேட்கக்கூடிய எல்லா துவாவும் ஒப்புக்கொள்ளப்படுகின்றது. அவர் கேட்டாலும் மறுக்கப்படுவதில்லை. எதை கேட்டாலும் சரி அல்லாஹ் உடனடியாக கொடுத்து விடுகின்றான். எனவேதான் பெருமானார் சொன்னார்கள், அவர் ஹாஜ் திரும்பி வருகின்ற போதும் சரி, நீங்கள் வழி அனுப்புகின்ற போதும் சரி, அவர்களிடத்தில் முசாஃபா செய்யுங்கள். முசாஃபா செய்துவிட்டு அவருக்கு வீட்டில் நுழைவதற்கு முன்பாகவே உங்களுடைய பாவங்களுக்கு உண்டான மன்னிப்பை அவரை தேடச் சொல்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகின்ற சொன்னால் ஹாஜியுடைய மகத்துவம் என்ன, அவருடைய பெருமை என்ன என்பதை இந்த ஹதீஸில் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். வீட்டிற்கு நுழைவதற்கு முன்பாக முசாஃபஹா செய்து என்னுடைய பாவத்திற்கும் சேர்த்து மன்னிப்பை தேடுங்கள் என்று வழி அனுப்பும் போதும் சொல்ல வேண்டும். திரும்பி வந்ததற்கு பிறகும் வீட்டிற்கு நுழைவதற்கு முன்பாக அவரிடத்தில் சொன்னோம் என்று சொன்னால் அதுவரை அவர் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களும் அங்கீகரிக்கப்படுகின்றது. வீட்டுக்கு நுழைந்த பிறகு சூழ்நிலைகள் மாறலாம். எனவே தான் வீட்டிற்கு நுழைவதற்கு முன்பாகவே துவா செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய ஹாஜிகளே, நம்முடைய ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்க வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் இங்கிருந்தே செய்ய துவங்க வேண்டும். நாம் அங்கு சென்று அதை செய்து விடலாம், இதை செய்து விடலாம் என்று நாம் தப்பான கணக்குகளை போட்டிடக்கூடாது. இங்கு இருக்கின்ற போதே முயற்சிகளை செய்ய வேண்டும். நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளம் எப்படியும் சாயும். எனவேதான் அதற்கு பேர் கல்பு. கல்பு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? புரள்வது. இப்படியும் மாறும், அப்படியும் மாறும். எனவே நாம் இங்கிருக்கின்ற போதே நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜு அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்கின்றேன் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் ஆழ் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமைக்காக அல்ல, பிறர்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல, அல்லது பத்திரிகையில் என்னுடைய பெயரை போடுவதற்கு முன்பாக அல் ஹாஜ் என்பதாக போட வேண்டும் என்பதற்காக அல்ல. என்னை படைத்த ரப்பு என்னை அழைத்திருக்கின்றான், அவனுக்காக இந்த கடமையை நான் நிறைவு செய்கிறேன் என்ற எண்ணத்தை உங்களுடைய ஆழ் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கு இருக்கின்ற போதே உள்ளத்தை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹஜ் மட்டுமல்ல, எந்த இபாதத்துகளை செய்தாலும் சரி, அது லில்லா, அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். அதுதான் இஹ்லாஸ். இஹ்லாஸ் இல்லாத எந்த அமலையும் அல்லாஹ் ஏறெடுத்து பார்ப்பதில்லை. எனவே தான் பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளிலே உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய தோற்றத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை. கோடிக்கணக்கில் செலவு செய்தாலும் சரி, உங்களுடைய தோற்றம் மிக அழகானதாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் அல்லாஹ் ஏறெடுத்து பார்ப்பதில்லை. என்னை நீ நினைவு கூறுகின்ற போது, என்னை நீ திக்ரு செய்கின்ற போது, எனக்காக நீ இபாதத்தை செய்கின்ற போது உன்னுடைய உள்ளம் எப்படி ஓடிக்கொண்டிருக்கின்றது, உள்ளத்தில் என்ன இருக்கின்றது?
அதே தான் அல்லாஹ் பார்க்கின்றான். 1000 ரக்காத்துகள் தொழலாம், அந்த 1000 ரக்காத்துகளிலும் ஒரு ரக்காத்து ஒரு சஜிதாவை கூட அல்லாஹ்வுக்காக இல்லை என்று சொன்னால் அதை அல்லாஹ் திரும்பி பார்ப்பதில்லை. எனவே அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றான். பொருளாதாரத்தை பார்ப்பதில்லை, தோற்றங்களை பார்ப்பதில்லை. நாம் எவ்வளவு செலவு செய்யலாம் அதை பார்ப்பதில்லை. செலவு செய்கின்ற நேரத்தில் உள்ளம் எப்படி இருக்கின்றது, கல்பு எப்படி இருக்கின்றது, அதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய ஹாஜிகளே, இங்கு இருக்கின்ற ஒரு உள்ளத்தை பக்குவப்படுத்தி கொண்டு நான் செய்யக்கூடிய இந்த இபாதத், நான் செய்யக்கூடிய ஹஜ்ஜு அல்லாஹ் என்னை அழைத்திருக்கின்றான், இதை அல்லாஹ்வுக்காக செய்ய போகின்றேன் என்ற இஹ்லாஸான எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இஹ்லாஸான எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இஹ்லாஸ் அமல்களில் மிக முக்கியமானது. அமல்களுடைய வேர் இஹ்லாஸ். எவ்வளோ மலையளவு அமல் செய்தாலும் சரி, இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால் ஒன்றும் பலன் இல்லை. எனவே இஹ்லாஸை வரவழைத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று சபரை கையாளுங்கள். அங்கு இருக்கின்ற காலகட்டத்திலும் சரி, ஊரில் இருக்கின்ற காலத்திலும் சரி, பொறுமையை கையாள வேண்டும். பொறுமையை மறக்கடிப்பதற்கு, கோபத்தை ஏற்படுத்துவதற்கு ஷைத்தான் எல்லா விதமான முயற்சிகளையும் அங்கு செய்வான், எல்லாம் செய்வான். கூட்ட நெரிசல், கூட்டம் அதிகமாக இருக்கும். தவாஃபிலும் சரி, எல்லா இடத்திலும் சரி, நாம் வசிக்கின்ற இடத்திலும் சரி, நமக்கு வழங்கப்பட்ட அந்த பெட்டு விஷயத்திலும் சரி, நிறைய இருக்கலாம். ஷைத்தான் அந்த விஷயத்தை நமக்கு ஏற்படுத்துவான், அதை ரோஷமாக மாற்றுவான், கோபமாக மாற்றுவான். எதற்காக மாற்றுகிறான்? நாம் இதுவரை செய்த அமலை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், சபுராக இருக்க வேண்டும். குறிப்பாக நாவை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். நாவை கட்டுப்படுத்த வேண்டும். பெருமானார் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, மக்கள், மனிதர்கள் அதிகமாக நரகத்திற்கு கொண்டு போகக்கூடிய முக்கிய உறுப்பு எது என்று சொன்னால் நாவு என்பதாக கூறியிருக்கின்றார். இந்த நாவினால் தான் அநேக நபர்கள் நரகத்திற்கு செல்கின்றார் என்பதாக பெருமானார் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாவை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது பாட்டு பேசிட்டு போயிடும், ஆனா தண்டனை நாம தான் அனுபவிக்கணும். எனவே நாவை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். பேச்சு வரும், அடக்கிக் கொள்ள வேண்டும். நாம் இங்கிருக்கின்ற அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத பேச்சை இனி நான் பேச மாட்டேன், தேவையில்லாத பேச்சை இனி நான் பேச மாட்டேன். நான் பேசினால் அது தேவையுள்ளதா இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அது திக்ரா இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது குர்ஆனா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை இங்கே நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நான் பேசினா சுப்ஹானல்லாஹ்வா இருக்கணும், நான் பேசினா அல்லாஹ் அக்பரா இருக்கணும். ஏன் இதை செஞ்ச, ஏன் இதை செய்யல, எனக்கு இது பிடிக்காது, அப்படி இப்படி என்று ஏதாவது ஒரு பேச்சை பேச வைப்பதற்கு சைத்தான் முயற்சி செய்வான். ஆனால் அதை நாம் சிக்கிவிடக்கூடாது, சிக்கின்றக்கூடாது. சிக்கிட்டோன்னு சொன்ன அவ்வளவுதான், நாம் செய்த இபாதத்துகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டுவான். நம்மை கை செய்த வாதியாக நிற்க வைத்து பார்ப்பதில் சைத்தானுக்கு ஒரு ஆனந்தம்.
ஷைத்தானுக்கு பெருமை, அதைத்தான் ஷைத்தான் விரும்புவான். அதில் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது கண்ணியத்துக்குரியவர்களே. எனவே நாவை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், பொறுமையை கையாள வேண்டும். நாம் செல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை அல்லாஹ் நமக்கு மிக லேசாக ஆக்கி வைத்து நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, ஹஜ்ஜை மப்ரூராக, ஹஜ்ஜை மக்பூலாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. இனி அடுத்த அடுத்த காலங்களில் மறுபடியும் மறுபடியும் அந்த காபத்துல்லாவை சந்திக்கக்கூடிய நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹி தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி மௌலவி மாசூமுல்லா ஹஜரத் அவர்கள்.